السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய, திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு 300 தடவைகள் நாம் இந்த திக்ரை ஓதுவோம். நாம் இந்த திக்ரை ஓதினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மிகவும் வேகமாக நமக்கு அவன் பதில் வழங்குகின்றான். நம்முடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். நாம் நினைத்த காரியங்களை அல்லாஹ் நிறைவேற்றி வைக்கின்றான். நம்முடைய எல்லா தேவைகளும் பூர்த்தியாகும். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னாலும் கேட்கப்படுகின்ற துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது என்று அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக இந்த துஆவை, இந்த திக்ரை ஓதுவோம். மிகவும் வேகமாக அல்லாஹ் நமக்கு பதில் வழங்குவான். நாம் நினைத்த காரியத்தை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மிகவும் வேகமாக நிறைவேற்றி தருவான். என்ன திக்ர் என்றால், குன் ஃபயகூன், குன் ஃபயகூன் என்ற இந்த திக்ரை நாம் 300 தடவைகள் ஓதுவோம். மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு திக்ராக இந்த திக்ர் இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பிரார்த்தனைகளுக்கான பதிலை அவன் வழங்குவான். நாம் ஓரிரு தடவைகள் ஓதிவிட்டு, நான் அல்லாஹ்விடம் துஆக்களை கேட்டேன், என்னுடைய துஆக்கள் கபூலாகவில்லை என்று கூறுவதை விட, நம்முடைய துஆக்கள் கபூலாகும் வரை, நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படும் வரை நாம் ஒவ்வொரு நாளும் இந்த திக்ர்களை ஓதுவோம். ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களுக்கு அவன் பதில் வழங்கியே தீருவான். நாம் கேட்ட துஆக்கள் ஒருபோதும் வீணாகுவதில்லை. நாம் கேட்ட துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே நிச்சயமாக கபூலாகும். அந்த நம்பிக்கையில் நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.